Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான இட்லி தான் பார்க்க போகிறோம். இது என்ன இட்லின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை இட்லி. இது வந்து நான் நார்மல் இங்கே ஜாம்நகரில் கிடைக்கக்கூடிய கோதுமையை வச்சு தான் இது செய்ய போகிறேன். நம்ம ஊர் சம்பா கோதுமை மாதிரி கிடையாது. இதில் உப்புமா பண்ணோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி குழ குழன்னு தான் இருக்கும். அதனால் இது நார்மல் தான், சம்பா கோதுமைலாம் கிடையாது. இதில் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இட்லி அரிசி 2 டம்ளர். இதை வந்து நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன், அதனால தான் கம்மியான அளவில் செய்கிறேன். அடுத்து உளுந்து ஒரு டம்ளர். இப்போது தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் இதை வந்து ஊற வச்சிடலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம். எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். 3 ஹவர்ஸ் கழித்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது 3 மணி நேரம் அரிசி நல்லா ஊறிடுச்சு. அரிசி, உளுந்து, கோதுமை எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. ஆக்சுவலாக வெந்தயம் வந்து நீங்கள் உளுந்தோட கூட சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு மறந்த மாதிரி கோதுமையில் சேர்த்துக்கிட்டால் ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் சேர்க்கும் பொழுது உளுந்தோட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்து தான் அரைச்சிக்க போகிறோம். அதனால் உளுந்து வந்துட்டு வாஷ் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம், நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து உளுந்து அரைச்சி முடிஞ்சதும் நம்ம வந்துட்டு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி இட்லிலாம் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து இட்லி நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் ரொம்பவும் நைஸாக இல்லாத அதுக்கும் முன்னாடி ஸ்டேஜ் அந்த பதத்தில் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ இதையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். லாஸ்ட்டாக தான் நான் வந்துட்டு ஊற வச்சுருக்க கோதுமையை அரைக்க போகிறேன். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கோதுமையை ஓரளவுக்கு அரைச்சா போதும். ஏன்னா நைஸாக அரைச்சிட்டோம்னா ஒரு மாதிரி இட்லி எல்லாம் அடைஞ்ச மாதிரி ஆகிடும், நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வராது. அதனால் மீடியமாக அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ மூணுத்தையும் எல்லாத்தையுமே இதை ஒரே இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு அரிசி அரைக்கும் பொழுதே நான் ஒரு ஸ்பூன் உப்பு இதில் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே உப்பு சேர்த்துட்டதுனால இப்போ நம்ம வந்து நல்லா கலந்து மட்டும் வச்சுக்கலாம். நல்லா கை வச்சு கலந்துக்கோங்க, அப்போ தான் அது வந்து நல்லா புளிக்கும் மாவு. இப்போ வந்துட்டு ஓவர் நைட் ஊற விட்டுடலாம். இப்போது வந்து சம்மருன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே புளிச்சிரும். அதனால தான் ரொம்ப நான் லேட் நைட்டாக அரைச்சி மாவை வந்து கரைச்சி வச்சேன். இப்போ பாருங்கள், மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். காலையில் இட்லி எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இப்போது நைட்டு வச்ச மாவு காலையில் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக மாவு பொங்கி வந்திருக்கு.
இப்போ இட்லியை ஊற்றிட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. வழக்கமாக நம்ம எப்படி இட்லி பிளேட்டில் நம்ம வந்துட்டு ஏன் தடவுமோ அதை மாதிரி தடவிக்கலாம். இப்போ வந்துட்டு இட்லியை ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 3 இட்லி மட்டும் ஊற்றுறேன். ஏன்னா ஒரு தோசையும் ஊற்ற போகிறேன். ஸோ நிறையா ஊற்ற வேண்டாமேன்றதுனால 3 இட்லி மட்டும் ஊற்றி எடுத்துகிட்டு வரேன். இட்லி பாத்திரம் சூடாகிடுச்சு. நம்ம வந்துட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது இதே மாவில் தோசையும் ஊற்றி பார்த்துடலாம். தோசை எப்படி வருதுன்றதையும் நான் உங்கள்கிட்ட ஊற்றி காட்டிடுறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை நல்லா முருகிடுச்சு, திருப்பி போட்டுடலாம். தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பாகவே வரும் பாருங்கள் தோசை. தோசை நல்லா கிறிஸ்பாகவே வந்திருக்குது. இட்லியும் இப்போ வந்து நான் எடுத்துட்டு காட்டுறேன். இட்லியும் இப்போ நல்லா வெந்துடுச்சு. நான் ஆற வச்சு எடுத்துகிட்டு வரேன். நம்ம கோதுமையில் செஞ்ச இட்லி தோசை ரெண்டுமே சூப்பராக வந்திருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா கட்டாயமாக நீங்கள் வந்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது கூட வந்து கார சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வேர்க்கடலை பொடி தான் வச்சு எடுத்திருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். இந்த இட்லியோட டேஸ்ட் இப்போ எப்படி இருக்குதுன்னா, நம்ம வந்து ஊர்லலாம் இட்லி வாங்கினா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட் மாதிரியே இருக்குது எனக்கு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.